ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கும் பித்ருகாயத்ரி மந்திரம். ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட்டு அருளை பெறுவதற்கு எப்படி ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் போற்றி நாமங்கள் உள்ளனவோ அதேபோல் முன்னோர்களை வழிபட்டு ஆசிகளை பெறுவதற்கும் மந்திரங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்தது பித்ருகாயத்ரி மந்திரமாகும். இந்த மந்திரத்தை மகாலயபட்ச காலத்தில் சொல்லி வழிபடுவதால் பித்ருதோஷம், வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதில் இருக்கும் தடைகள் உள்ளிட்ட அனைத்தும் நீங்கிவிடும். முன்னோர்களின் ஆசி முழுவதுமாக கிடைக்கும். இந்த மந்திரம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களை வரவேற்பதற்காக சொல்லப்படும் மந்திரமாகும். எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் போது பதினோரு முறை பித்ருகாயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். பின் சிறிது நேரம் முன்னோர்களை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். அந்த சமயத்தில் முன்னோர்களிடம் நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டும் என விரும்பினாலோ, அவர்களிடம் ஏதாவது வேண்டிக்கொள்ள நினைத்தாலோ அந்த சமயத்தில் கேட்கலாம். கொள்ளும்போது உங்களுடைய முன்னோர்களுக்கு விஷ்ணு லோகத்தில் இடம் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் ஒவ்வொரு மாத அமாவாசை நாட்களிலும் பித்ருகாயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஜாதகத்தில் பித்ருதோஷம் உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் தோஷ நிவர்த்தி கிடைக்கும். நீண்ட காலமாக குழந்தையில்லாத தம்பதிகள், பித்ருதோஷம் உள்ளவர்கள் உரிய புரோகிதரை வைத்து பித்ருகாயத்ரி பூஜையை செய்தால் முன்னோர்களின் ஆசியால் விரைவில் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கு தொடர்ந்து தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்பவர்கள் பித்ருகாயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்கவும் சுப காரியங்கள் நடக்கவும் நாம் சொல்ல வேண்டிய பித்ருகாயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம்.
பித்ருகாயத்ரி மந்திரம். ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருளை பார்க்கலாம். ஓம் என்பது பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். பித்ருகணாய வித்மஹே என்றால் இறந்து போன நம் முன்னோர்கள். வித்மஹே என்றால் அவர்களை வணங்குகிறோம். ஜெகத் தாரிணி தீமஹி என்றால் ஜெகத் என்பது உலகம், தாரிணி என்றால் தூக்கி சுமப்பவர், தீமஹி என்றால் அவர்களை தியானிக்கிறோம். தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத் என்றால் அந்த முன்னோர்களின் ஆசிர்வாதத்திற்காக அவர்களை வணங்குகிறோம் என்பதாக பொருள். வம்சத்தை பாதுகாக்கும் சக்தியாக விளங்கும் நம் பித்ருக்களை மனம், வாக்கு, காயம் எனும் மூன்று கரணங்களால் வழிபடுகிறோம். அவர்களின் ஆசியால் நாங்கள் எல்லா சௌபாக்கியங்களும் பெற்று நல்வழி நடப்போமாக. அமாவாசை அன்று பித்ருகாயத்ரி மந்திரத்தை தூய்மையான உடல் மற்றும் மனதுடன் முழு பக்தியுடன் ஜெபிப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் குடும்ப நலனையும் மன அமைதியையும் பெறலாம். இந்த மந்திரத்தை குறைந்தது பதினோரு முறை, இருபத்தி ஏழு, நூற்றி எட்டு முறை அல்லது தங்களால் முடிந்தவரை ஜெபிக்கலாம். மேலும் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பது, ஏழைகளுக்கு தானம் செய்வது போன்றவையும் பித்ருக்களின் ஆசியை பெற உதவும். பித்ருக்களுக்குரிய திதியில், அதாவது அவர்கள் இறந்த திதியில் இந்த மந்திரத்தை ஜெபிப்பது மிகவும் சிறந்தது. இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரித்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவோமாக. ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.